ரஹீகா எடுத்துக்கிட்டோம், பெரிய புக்கு. இன்னொரு புக்கு அந்நிதாயா வன்னியாயா எடுத்துங்க, பெரிய புக்கு. இது மாதிரியான பெரிய பெரிய புக்குகள், வரலாற்று புத்தகங்கள் எடுத்தா ரொம்ப ரொம்ப பெருசு. அப்ப வந்து நிறைய அதை நீங்க படிச்சா தான் அதுல வந்து உங்களுக்கு விஷயங்கள் வந்து புரியும். ஆனா நான் சொல்ற இந்த விஷயங்கள் மைண்ட்ல வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க, இந்த விஷயங்கள் மைண்ட்ல வச்சுங்க. அப்ப அதை வச்சுக்கிட்டு அந்த வரலாறையோ பார்த்தீங்கன்னாலும் சரி, அந்த சம்பந்தப்பட்ட அந்த குர்ஆன் ஆயத்துகள் நீங்க கடக்கும் போதும், அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஹதீஸ்கள் கடக்கும் போதும், நான் சொல்ற இந்த விஷயமும் இணைச்சி பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும், ஒரு கிளியரான ஒரு பிக்சர் கிடைக்கும். பொதுவாக ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஹதீஸ்கள் வந்து எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுனாங்களோ அப்படி வரிசைப்படி நமக்கு இல்லை. குர்ஆனை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் எப்படி நமக்கு தேவையோ அப்படி வரிசைப்படுத்திட்டு போயிட்டாங்க. ஹதீஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஹதீஸ் முஹதீஸ் அவங்க அவங்களுக்கு எப்படி அதை வரிசைப்படுத்தணும்னு தோணிச்சோ அதெல்லாம் அவங்க பண்ணாங்க. உதாரணத்துக்கு புகாரி முஸ்லீம் எடுத்துங்க, அவங்க என்ன பண்ணாங்க, சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் நபிமொழிகளை தொகுத்தாங்க. அதாவது தொழுகை பற்றிய பாடம், ஈமான் பற்றிய பாடம், ஒழு சம்பந்தமான பாடம் அப்படிங்கிறத வச்சு அவங்க மொழிபெயர் ஒழுங்குபடுத்தினாங்க. அதே வந்து இந்த முஸ்னது அப்படிங்கிற அந்த கிதாபுகள் எடுத்தீங்க அப்படின்னா, ஒரு நபிமொழி, அதாவது ஒரு நபித்தோழர் அவர் அறிவிக்கக்கூடிய எல்லா தலைப்பு செய்திகளும் ஒரு இடத்துல கொண்டு வந்துட்டாங்க. அதாவது அபூபக்கர் சொன்ன ஹதீஸ் அது எதை பற்றியதுங்கிறது அவங்க பார்க்கல. இவர் புகாரி முஸ்லிம் இமாம் என்ன பண்ணாரு, டாபிக்கை பார்த்தாரு. இவர் என்ன பார்த்தாரு, ஆளை பார்த்தாரு. இப்படி ஆளாளுக்கு இப்படி அவங்களுக்கு தோணுனது செஞ்சாங்க. ஆனா இப்படி யாருமே செய்யல. மக்காவில் முதல் நாள் இறங்கின ஹதீஸ், ரெண்டாவது நாள் ரசூல்லா பேசினது, இந்த சீக்வன்ஸ் படி இது வந்து ஹிஜ்ரி 1ல இறங்கப்பட்ட, அதாவது நுபுவத்துடைய முதல் வருடம் இறங்கின ஹதீஸ்கள், ரெண்டாவது வருஷமுடைய ஹதீஸ், மூணாவது வருஷம் ஹதீஸ், அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா போய் மதீனாவில் 1 2 3ன்னு சொல்லி அப்படி வந்து வரிசை வந்து அதிகமாக யாரும் படுத்தல. அந்த வேலையை தான் வரலாற்று நூல்கள் பண்ணுது. நீங்க ரஹீக்கு படிக்கிறோம் அதுன்னு உடனே நீங்க வந்து வரலாற்று நியாயம் படிக்கணும்னு நினைச்சிடாதீங்க. அவங்க வெறும் சீக்வன்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். புரியுதா நான் சொல்றது? புகாரி முஸ்லிம் திர்மிதி அபூதாவுதுல இருக்கக்கூடிய ஹதீஸ்களே அவங்க வரிசையா அடுக்கி கொடுப்பாங்க. இது இப்படி நடந்ததுங்கும் போது நமக்கு ரசூல்லாவோட சேர்ந்து வாழ்ந்த ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான வரலாற்று சம்பவங்கள் நம்ம பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த காலத்திலே நம்ம டிராவல் பண்ற அந்த ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கும். ரஹீக்கெல்லாம் நம்ம முதல் தடவை படிக்கும்போது கடைசி கடைசியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரணத்தை பத்தி எல்லாம் படிக்கும்போது ரசூலுல்லாவை நம்ம பிரியிற அந்த தாக்கமே நமக்கு இருந்தது. 2-3 நாள் என்னால வந்து ஒரு நார்மலா இருக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு வெயிட்டான ஒரு மேட்டரா வந்து அது போகுது. அப்ப அதை படிக்கும்போது அது ஒரு கவனத்தில் நீங்க பாத்துக்கணும்.